வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் ninaithen vandhai serial குட்டீஸ்லாம் வச்சு ரொம்பவும் கலகலப்பாக சூப்பராக எடுக்கப்பட்ட சீரியல். இந்த சீரியலுக்கு டிஆர்பி மத்தியிலையுமே மிகப்பெரிய வரவேற்பு. ninaithen vandhai சீரியலுக்கு இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குன்னே சொல்லலாம். சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஹீரோயின் மாற்றப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சீரியலோட நேரமும் மாற்றப்பட்டு மாலை 6 மணிக்கு இப்போ ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில் ninaithen vandhai சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் இப்போ முடிவடைஞ்சிருக்கு. எல்லாருமே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க ninaithen vandhai team. ninaithen vandhai serial கரெக்டாக ஒரு வருடம் இப்போது கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த நிலையில் இப்போது இந்த சீரியலும் முடிவடைஞ்சிருக்கு. ninaithen vandhai சீரியலை இப்போ வரைக்குமே நிறைய பேர் மிஸ் பண்ண போகிறீங்கன்னு தெரியும். நீங்கள் எத்தனை பேர் ninaithen vandhai சீரியலை ரொம்பவும் மிஸ் பண்ண போகிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.